அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொட்டல் விளக்கு பக்கத்தில் பிலாவள ஊரில் தான் ஒரு இருபத்தி மூணாயிரம் சென்ட் தென்னந்தோப்பு ப்ளஸ் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான இடம், நல்ல செம்மண் ஏரியா. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அருமையான செம்மண் ஏரியா. மொத்தம் ஒரு இருபத்தி மூன்றரை சென்டில் ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் நிற்கி, ரெண்டு பிலா மரம் நிற்கி. மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள். அருமையான தோப்பு. உங்களுக்கு சுண்டப்பட்டி வலை, பிளாவலை, புதூர், சூரங்குடி, மங்காவலை, பொட்டல் விளக்கு, இந்த மாதிரி லொக்கேஷனில் தென்னந்தோப்புக்கு வீட்டு மனைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. இந்த லேண்டுக்கு அடுத்தால அதெல்லாம் வீடு தான். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டக்கு இந்த மாதிரி லொக்கேஷனில் இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான தென்னந்தோப்பு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.